மகரத்திற்கு கவலை, கும்பத்திற்கு லாபம், மிதுனத்திற்கு ஜெயம். நட்சத்திர வாரியாக நம்ம ராசி கற்களை பார்த்துட்டு வரோம். அந்த அதன் வழியிலே இன்று பூச நட்சத்திரம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களின் அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரங்கள் எல்லா பாதங்கள். நான் உன்னை பணிவேனே வேங்கடவா, உன்னை ஒரு கணமும் கூட பிரியாமல் உன் வழி நடந்தாலே ஜானகியே, நான் சரணாகதி என உன்னிடமே வருவேனே, காத்திடு வேங்கடவா என்றும் அசை. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினைந்தாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்றிற்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் ஒன்று நான்கிற்கு. அதன் பிறகு தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு முப்பது வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் இரண்டு இருபத்தி எட்டில் இருந்து மூன்று ஐம்பத்தி ஏழு வரை. இரவு வேளையில் ஏழு ஐம்பத்தி ஆறிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை. ராகு கால நேரம் மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி எட்டிலிருந்து இரண்டு இருபத்தி எட்டு வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரை. கூலிகன் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பதிலிருந்து பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு வரை. சந்திராஸ்தம ராசி தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது பதினாறாம் தேதி மதியம் மூன்று பன்னிரெண்டுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய நாள் கரிநாள். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷம் மேன்மை, ரிஷபத்திற்கு வெற்றி, மிதுனத்திற்கு சுகம், கடகத்திற்கு போட்டி, சிம்மத்திற்கு சுபம், கன்னிக்கு தனம், துலாத்திற்கு வரவு, விருச்சகத்திற்கு முயற்சி, தனுசுக்கு உயர்வு, மகரத்திற்கு கவலை, கும்பத்திற்கு லாபம், மிதுனத்திற்கு ஜெயம். நட்சத்திர வாரியாக நம்ம ராசி கற்களை பார்த்துட்டு வரோம். அந்த அதன் வழியிலே இன்று பூச நட்சத்திரம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களின் அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரங்கள் எல்லா பாதங்களும் ஒரு ஒரு ராசியிலே அமைந்திருக்கும். அந்த வகையிலே பூச நட்சத்திரம் கடகத்தில் நான்கு பாதங்கள், அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் கடகத்திலே இடம்பெற்றிருக்கும். அனுஷம் விருச்சிக ராசியில் நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியில் இடம்பெற்றிருக்கும். உத்தரட்டாதி மீன ராசியில் நான்கு பாதங்களும் இடம்பெற்றிருக்கும். இதன் ராசிக்கல் வந்து நீலக்கல். ஸோ இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரர்கள் நீல கல்லை அணிவதனால் அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, அதாவது சனி பகவானுடைய சப்போர்ட் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த நீலக்கல்லை இந்த ராசிக்காரர்கள் தாராளமாக அணியலாம்.
மிக உகந்த ராசிகள். இதன் பிறகு நம்ம வந்து இன்னைக்கு வெங்கடாஜலபதியின் திருப்பள்ளி எழுச்சி தமிழில் பார்த்துட்டு வரோம். அதை நம்ம இந்த இப்போ படிப்போம், சரிங்களா? இந்த பதிவு வந்து இப்போ பார்ப்போம். இந்த பதிகம் அந்த தசரத மகன் மன்னனின் திருமகனானாய் வந்து பிறந்தவன் நீயே ரா ரகுராமா, மின்னும் உனதழகால் உயர்ந்த குணத்தாலும் நான் உன்னை பணிவேனே வேங்கடவா. உன்னை ஒரு கணமும் கூட பிரியாமல் உன் வழி நடந்தாலே ஜானகியே, நான் சரணாகதியென உன்னிடமே வருவேனே காத்திடு வேங்கடவா. என்றும் அசையாத மனத்துடன் அடியாருக்கு நல்ல அருள் தரும் தெய்வம் நீ அல்லவா. உந்தன் உடன் பிறந்தோருடன் திருவருளை நீ தரவே தோன்றிய வேங்கடவா. இந்த இதை நல்லா கவனித்து இந்த கருத்துக்களை பாருங்க. நம்மளுக்கு தன்னாலே நம்ம மனசில் பகவான் மேலே பக்தி ஏற்படும். என்றுமே என்னுடன் இணைந்திருங்கள். நிறைய விஷயங்களை இந்த பதிவுகள் மூலியமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று என்னுடைய ஆவாள். கடவுளுடைய விருப்பமும் அதுதான். நன்றி, வணக்கம்.